கடகராசி அன்பர்கள் பொதுவாக வந்து பாருங்க, கடகம் இந்த ஒரு வருஷத்துல என்னென்ன விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா சுப விரயங்கள் வரும். வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அமைச்சு படிக்க வைப்பீங்க, பிள்ளைங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுவீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, இப்படி எல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லைங்க. எல்லா மிடில் கிளாஸ்க்கும் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. இதில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வைங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம 30 லட்ச ரூபாய் தான் நம்மளோட பட்ஜெட் அப்படின் போது நம்ம வீடு போய் பார்க்குறோம். பில்டிங்லாம் இப்போல்லாம் பில்டர்ஸ்லாம் பயங்கரமாக கட்டி உள்ள பயங்கர அந்த டெக்கரேட்டிவ் லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப அட்ராக்டிவாக வைக்கிற பெரிய விஷயம் தானே, நல்ல விஷயம். கேது ரெண்டு, கேது ரெண்டு அப்படின் போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது. இந்த கேது என்ன பண்ணுவார் அப்படின்னாலேங்க, அவர் வந்து பாருங்க ஒரு ஞான கிரகம். கேதுனாலே சுருக்குதல், தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல். ஒன்றும் இல்லை, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கும்போது வசதி வாய்ப்பை குறைச்சிடுவார் அப்படிலாம் கிடையாது. நிறைய பேருக்கு ஃபாரின் போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பெயர்ச்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா, ஒரு பெயர்ச்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பெயர்ச்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ். ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள் பொதுவாக வந்து பாருங்க, கடகம் இந்த ஒரு வருஷத்துல என்னென்ன விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். எங்க நாங்களே 2.5 வருஷமாக பெருசாக கஷ்டப்பட்டு சனி பகவான் அஷ்டம சனியில் எங்களை வறுத்து எடுக்கப்பட்டு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்ப எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் வந்து இப்போதாங்க கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா சனி பாக்கிய சனியாக வராரு அப்படின்னு உங்கள் பதிவே பார்த்தோம், நீங்களே சொன்னீங்க நிறைய நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்னங்க புதுசாக எச்சரிக்கையாக இருன்னு சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உண்மைதாங்க. சனி பாக்கிய சனியாக வராரு. பாக்கிய சனியாக வரும்போது சனி பகவான் என்ன பண்ணுவார், எல்லா விதத்துலையும் அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றத ஏற்படுத்துவார் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் கவலையப்பட வேண்டாம். ஆனால் இங்கே ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்கிறது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா, குரு வந்து விரைய குருவாக வர்றார், 12ஆம் பாவம். அப்போ நானே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, நிறைய சுப விரயங்கள் வரும். வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அமைச்சு படிக்க வைப்பீங்க, பிள்ளைங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுவீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, இப்படி எல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்போ இங்கே ஜாக்கிரதை அப்படின்றது எதில் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கடகம் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு, கஷ்டத்துலேருந்து மீண்டு இப்போ தான் சந்தோஷம் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதில் சிலர் போடுவீங்க, எங்கெங்க சந்தோஷம் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்க. கவலைப்படாதீங்க. சனி மந்தன் முடவன், அவன் லேட்டாக தான், அதாவது நீங்கள் குடுகுடுன்னு ஓடுறதுக்கும் ஒரு கால் நொண்டியாக இருக்கவும் ஓடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவர் வந்து கொஞ்சம் நிதானமாக தான் பலன்கள் கொடுப்பாரு. கெட்டது செய்யும்போது சீக்கிரம் கொடுத்தாரு எங்க அப்படின்னா, அவர் கெட்டதோ நிதானமாக தான் கொடுப்பாரு. அதனோட இன்டென்சிட்டி ஜாஸ்தி இருக்கும், அதனோட ஆழம் ஜாஸ்தி இருக்கும். அதனால நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். சிம்பிள், அவ்வளோதான். அப்போ அவர் சாலிடாக கொடுக்க போறார், கவலையப்படாதீங்க, சரிங்களா? அப்போ அவர் நல்லது கொடுக்க போறார். இந்த குரு விரைய குருவாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கடகம் நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. நான் சொன்னது எல்லா சுப விஷயங்களும் நடக்கும். ஏதாவது ஒரு சுப நிகழ்வாவது குடும்பத்தில் நடக்கும். இதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் வேண்டாம். தசை நல்லா இருக்கு, சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருக்காரு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. குரு நல்லா இருக்காரு, ஆவரேஜாக இருக்காருன்னா கூட முடியும், சரிங்களா? சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னு நம்ம போகிறோங்க. வீடு நம்மளுக்கு வந்து பாருங்க, ஒரு 30 லட்ச ரூபாய் வீடு தான் நம்மளோட பட்ஜெட். அதுக்கே நம்ம லோன் போடணும். 85% லோனுங்க, கரெக்டு. இப்போல்லாம் வந்து பாருங்க, 95% லோன் கூட ப்ரைவேட் பேங்க்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. 100% லோன்லாம் வெஹிக்கிள் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதனால தான் நம்மளை இப்படியெல்லாம் சொல்லி கடன் வாங்க வச்சிடுறாங்க. நம்மளும் ஆசைப்பட்டு வாங்கிட்டு தவியா தவி தவிக்கிறோம், டியூ கட்ட முடியல அப்படின்னு. சரி, இது எல்லா மிடில் கிளாஸ்க்கும் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. இதில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வைங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம 30 லட்ச ரூபாய் தான் நம்மளோட பட்ஜெட் அப்படின் போது நம்ம வீடு போய் பார்க்குறோம். பில்டிங்லாம் இப்போல்லாம் பில்டர்ஸ்லாம் பயங்கரமாக கட்டி உள்ள பயங்கர அந்த டெக்கரேட்டிவ் லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப அட்ராக்டிவாக வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அது வீடு வந்து பாருங்க, 1 கோடி ரூபாய் வீடாக இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப பார்த்த உடனே பிடிச்சிருக்கும், டக்குன்னு வாங்கணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி வாங்கிடுவோம். அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னும் போது நம்மளால முடியுமா? நம்மளுக்கு 2 மாதம் டியூ வந்து நம்மளால கட்ட முடியலைன்னா என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணுங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா இந்த 85% 90% லோன் எல்லாம் வாங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 50% நீங்கள் கையிருப்பு எவ்வளோவோ அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 50%, 50% நம்ம கையிருப்பாக இருக்கணும், 50% லோன், இந்த மாதிரி வாங்குங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இந்த எக்ஸாம்பிளையும் நீங்கள் எல்லா விதத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் செய்றீங்க அது எல்லாத்தையுமே அப்ளை பண்ணி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அனலைஸ் பண்ணி செய்யுங்க. இந்த விஷயத்துல எச்சரிக்கை அப்படின்றது ஒன்று தேவை. அதே மாதிரி ராகு வந்து 8, ராகு 8, ஐயோ துஷ்டான ராகு, துஷ்டான ராகுனா சமுதாயத்தில் அசிங்கம் அவமானம் அப்படியெல்லாம். அதில் வந்து குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அதுக்கும் மேலே பொதுவாகவே ஒரு சுய ஜாதகத்தில் 8ல் ராகு இருந்தால் கூட நெகட்டிவ் நிறைய இருக்குது அப்படின்னா கூட பாசிட்டிவும் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா திடீர் தனப்பிராப்தி அப்படின்றத ராகு கொடுப்பான். புரியுதுங்களா? ஸோ ராகு வந்து பொதுவாகவே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ராகு வந்து ஒரு மட்டமான பிளானட். அவர் மட்டமான பிளானட்டாக இருந்தாலுங்க அவருக்கு வந்து ஒரு அபரிவிதமான நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது இருக்கு. வாரி கொடுத்துருவான், மறந்துடுவான். சனி அவர் வந்து ரொம்ப நீதிமான். அவரை பார்த்தா நம்ம வந்து பொதுவாக வந்து பாருங்க, பிள்ளைங்களாம் சனியனே அப்படின்னு திட்டுவோம். அந்த மாதிரி திட்டவே கூடாது. ஆனாலும் திட்டுறாங்க. ஏன்னா அவரெல்லாம் பிடிச்சிட்டாரு, அவர் அஷ்டம சனியா வந்துட்டாருன்னா நம்மளை வறுத்து எடுக்கிறத பார்த்து அந்த இன்டென்சிட்டி, அவர் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை வச்சு நம்ம சனியனே அப்படின்னு திட்டுறோம். ஆனா அவரும் நீதிமான். என்ன, அவர்கிட்ட ஒரு மட்டமான கேரக்டர் இருக்கு. என்ன அப்படின்னா, நீ என்ன வந்து உனக்கு தகுதியோ அதை தான் கொடுப்பார். ஓகேங்களா? எத்தனையோ நல்ல கேரக்டர் இருக்கு. சனி வந்து பாருங்க, ஒரு சுய ஜாதகத்துல நல்லா இருக்கா அப்படின்னா வம்ச வம்சமா பரம்பரை பரம்பரையா பணக்காரங்களா இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி எத்தனையோ பேர் நாங்க பார்த்துருக்கோம். இப்போ ஒரு கொள்ளு தாத்தா வந்து ஒரு பெரிய ஃபேமிலி, பெரிய ராயல் ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். கொள்ளு பேர வரைக்கும் அது அப்படியே இருப்பாங்க. அவங்களுக்கு சனி கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தால் மட்டும் போதுமானது. ஏன்னா விதி கிரகம், அவர் நல்லா இருக்காரு அப்படின்னா விதி வழி பிராப்தம் ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கும். இதெல்லாம் சனியனோட எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர். ஒவ்வொரு பிளானட் கிட்டயும் மட்டமான கேரக்டர்ஸும் இருக்குது, எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர்ஸும் நிறைய இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர்ஸ் தான் நம்ம பிடிச்சிக்கணும். சரிங்களா? சரி, இப்போ ராகு 8, ராகு 8ல இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி விஷயமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேலேங்க இப்போ எல்லா ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு மேலே குருனோட பார்வை இருக்குது. அது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ராகு பெருசாக யாரையுமே கெடுக்க முடியாது. யாருக்காவது நல்லது செய்யணும் அப்படின்னா குரு இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார். யாருக்காவது ராகு கெட்டது செய்யணும் அப்படின்னா குரு அதை தடுத்து நிறுத்திடுவார். 100% ஏறக்குறைய 50 to 60%. ஓகேங்களா? அது ஒரு பெரிய விஷயம் தானே, நல்ல விஷயம். கேது 2, கேது 2 அப்படின் போது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது. இந்த கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னாலேங்க, அவரு வந்து பாருங்க ஒரு ஞான கிரகம். கேதுனாலே சுருக்குதல், தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல். ஒன்றும் இல்லை, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது இருக்கும்போது வசதி வாய்ப்பை குறைச்சிடுவார் அப்படிலாம் கிடையாது. நிறைய பேருக்கு ஃபாரின் போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டுனால வருமானம், இல்லை வெளிநாடு சுற்றுலா போகிறது, இதெல்லாம் வரும். என்னன்னா குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது. இப்போ ஃபேமிலியோட நீங்களே பெருசாக அவங்களோட மிங்கிள் ஆக மாட்டீங்க. உங்களுக்கு வந்து பாருங்க, ஃபர்ஸ்டெல்லாம் நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்டெல்லாம் நீங்கள் வந்து பாருங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பிரதான வந்து என்னோட ஃபேமிலி, கடகம் அப்படி தானே, பிரதான வந்து ஃபேமிலி, எனக்கு ஃபேமிலி தான், என் ஃபேமிலிக்காக தான் நான் பிறந்தேன், என் குழந்தைக்காக தான் நான் பிறந்தேன் அப்படின்னு மற்றவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா வாழக்கூடியவங்க கடகம். அதே மாதிரி குடும்பத்தை இணைச்சே வைக்கக்கூடியவங்க கடகம். கடகத்துக்கு அப்படி ஒரு சந்திரன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். அதுக்கும் மேலே குரு உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதால பேசிக்காவே நிறைய கடகம், பிரதான கடகம் ரொம்ப ஹானஸ்டாக, ரொம்ப சின்சியராக, ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக, ரொம்ப லவ்வபிளாக, ரொம்ப இளம் வயசு பசங்களாம் கொஞ்சம் ரொமான்டிக்காக, நல்லா ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் தான். இப்போ உங்களுக்கு குடும்ப ரீதியாக வந்து பாருங்கள், ரொம்ப அட்டாச்மெண்ட் அப்படின்றது இருக்காது. இறை நாட்டம் அதிகரிக்கும், தனிமையாக இருக்கிறது பிடிக்கும், யார் கூடயும் மிங்கிள் ஆகிறது பிடிக்காது. ஒரு விதத்தில் ஒரு மைல்டாக ஒரு சோஷியல் வித்ட்ராயல் ஃபீலிங் அப்படின்றது வரும், உங்களுக்கே வரும். அதுக்கும் மேலே ஃபேமிலியில் நிறைய பேர் வந்து பாருங்க, உங்க கூட பெருசாக வந்து அட்டாச்சாக இருக்க மாட்டாங்க.
இது ஒரு சின்ன மைனஸ். இதில் வந்து பாருங்க, பெருசாக வந்து ஐயோ யாருமே என் கூட பழக மாட்டேன்றாங்களே, எனக்கு யார் கூடயுமே பேசுறதுக்கு பிடிக்கலையே, எனக்கு மன ரீதியாக ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா அப்படிலாம் பெருசாக யோசிக்க வேண்டாம். இந்த விதத்தில் நீங்கள் இப்படி தான் கேது இங்கே இருக்காரு, இதெல்லாம் தான் நடக்கும், தீபார்லால தான் சொன்னாங்களே, சரி வீடு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்டை நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. இந்த விதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம். ரொம்ப ஐயோ என் குழந்தைங்க கூட பேசவே மாட்டேங்குது, என் குழந்தை என்னை விட்டு பிரியுது, நான் என் குழந்தைகிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேன்ட்டேன், நான் முழுசும் வெறுத்துட்டா என்ன ஆகும் அப்படின்லாம் பல ஆங்கிளில் யோசிக்க வேண்டாம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சரி ஓகே, இப்போ எந்தெந்த விதத்தில் கடகம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரிங்க, இப்போ வந்து நாங்கள் பரிகாரம் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா பரிகாரம் பண்ணலாங்க. இது என்ன அப்படின்னா ஒரு முறை முடியும்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது எந்த கோயில் அப்படின்னா தக்கோலம். தக்கோலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பன் கோட்டூர் அப்படின்னு இருக்கு. அங்கே ரம்பை வழிபட்ட சிவஸ்தலம் ஒன்று இருக்குங்க, ரம்பேஸ்வரர் ஆலயம். முடியும் அப்படின்னா அந்த ஈசனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரம்பை அவளோட சாப நிவர்த்தி ஆகிறதுக்கு அங்கே இருக்க குளத்துல குளிச்சுட்டு பகவானை வழிபாடு பண்ணிட்டு அவ சாப நிவர்த்தி அடைஞ்சா. அதை பற்றி முழு விஷயம் இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேன். அப்போ முடியும் அப்படின்னா ரம்பேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு ஈசனை ரம்பேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதில் வந்து பாருங்க நிறைய நல்லது நடக்கும். இன்னொரு நல்லது என்ன அப்படின்னா நம்ம ரொம்ப அழகாகும். எப்படிங்க அது அப்படின்னா அதே முக்கு, அதே கண்ணு, அதே வாய், அதே மூஞ்சி தானே அப்படின்னா ஒரு வசீகரம் அப்படின்றது கிடைக்கும் அந்த ஸ்தலத்துக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணும்போது. இப்போ நிறைய கடகம் இள வயசு பசங்கெல்லாம் போயிடுவீங்க, பட் பரவாயில்ல, ஓகே, போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கும் மேலே நம்ம ஏதாவது வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாங்க. என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா நம்ம சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தியில விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணணும். விநாயகர் பெருமான பெருசாக வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு கொத்து ஒரு கட்டு அருகம்புல் எடுத்துமே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அவரை வந்து பாருங்க 7 முறை சுற்றி வாங்க. 7 முறை சுற்றி வந்துட்டு 3 தோப்பு கரணம் போட்டுட்டு கும்பிட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. முடியும் அப்படின்னா மாசத்துக்கு ஒரு முறை ஒரு 5 கொழுக்கட்டை எடுத்து போய் கொடுத்துட்டு நிவேதனம் அவங்க கிட்ட கோயிலில் கொடுத்துருங்க, இல்லை வீட்லேயே நிவேதனம் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேம்மா, நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.